நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கை இனிக்கும், உங்க எதிர்காலம் மேலும் மேலும் மேம்படுறத கண்டிப்பா பார்ப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்க துன்பத்தை எல்லாம் அப்படியே போக்கிக்கிட்டே இருக்கும் இந்த அற்புதமான மந்திரம். நீங்க இத சொல்றதுக்கு நேரம் காலம்னு எதுவுமே கிடையாதுங்க. So morning, evening, night or எப்போ கவலையாக இருக்கோ, இல்லை படபடப்பாக இருக்கோ, இல்லை எப்போ எல்லாம் மனசு ஒரு புரியாத அழுத்தத்தில் இருக்கோ, இல்லை எனக்கு இப்போ சொல்லணும்னு தோணுதுன்னு நினச்சிங்கன்னா அப்போல்லாம் சொல்லலாம். இதை இப்படி தான் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் இல்லைங்க. ஆனால் முடிஞ்சால் உங்கள் திருப்திக்கு ஃபஸ்ட் டைம் மட்டும் ஒரு 108 டைம்ஸ் சொல்ல பாருங்கள். எந்த மந்திரமாக இருந்தாலும் அது சித்தி பண்ணிடணும்னு ஒரு வழக்கம் இருக்குது. நான் வேல்மாறல் thirupugal பாராயண வீடியோவில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட் டைம் 108 டைம்ஸ் சொல்லும்போது முடிஞ்ச அளவுக்கு ஒரு விளக்கேற்றி முருகர் முன்னாடி உட்கார்ந்து சொல்ல பாருங்க. அது இன்னும் விசேஷமாக இருக்கும். எஸ்பெஷலி எவ்வளோ கடினமான விஷயங்களையும் நம்ம முருகரை பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிறப்போ முருகரே நமக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற ஞானத்தை நமக்கு கொடுத்துருவாரு. இது உண்மைங்க. இது என்னோட வேல்மாறல் thirupugal பாராயண எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்ல ஆரம்பிக்கிறப்போ உங்களோட எல்லையில்லா போராட்டம், மனவேதனை மற்றும் நோய்கள் கண்டிப்பாக குறையும், கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பார்ப்பீங்க. ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எத்தனையோ பேரோட லைஃப்பில் எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொண்டு வருதுன்னு உங்களுக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் அது நம்மளை மாதிரி முருக பக்தர்களுக்கு அவங்க எதிர்காலத்துக்கு மேலே ஒரு பிடிப்பையே கொடுக்குது. நாம் தனியாள் இல்லை, முருகர் நம்ம கூட எப்பவுமே நிற்கிறாருன்னு ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் நம்ம எல்லாருக்குமே வரும். அது ஜஸ்ட் அ ஃபீலிங் மட்டும் இல்லை, அதுதான் அசைக்க முடியாத உண்மையும் கூட. எல்லா முருக பக்தர்களும் உணர்ந்த உண்மையான விஷயம் இது. நம்பிக்கையோடு சொல்லுங்க, சந்தோஷமா இருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. எல்லா புகழும் முருகனுக்கே.